ம், என்ன இது? பொதுவா இந்த குண்டம்மா தான் ஊர்ல இருக்க எல்லாரையும் அழுக வைக்கும். இது என்ன இது அழுதுட்டு இருக்கு? நான் எவ்வளவு நல்லவர்னு இந்த மனுஷனை நினைச்சேன், வாழ்க்கையே போச்சே. அக்கா என்னாச்சு? காலையில எதுக்கு இப்படி ஒப்பாரி வச்சிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லட்டி, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ வந்த கதையை சொல்லு. நீங்க இப்படி சோகமா இருக்கும்போது நான் எப்படி அக்கா சொல்லுவேன்? நீங்க சோகமா இருக்கிறத பார்த்தாலே என் நெஞ்செல்லாம் வெடிச்சிரும் போல இருக்கு. அக்கா அடுப்புல குக்கர் வச்சிருக்கிறீங்க போல, ஏதோ சவுண்டு கேக்குது. அடி என் மன குமரல் உனக்கு குக்கர் சத்தம் போல தான் கேட்கும். அக்கா பதட்டப்படாதீங்க, உட்காருங்க. கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி தரட்டுமா? கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி தராத டீ, ஒரு டப்பா பால் டாயில் வாங்கி தான் குடிச்சிட்டு செத்து போறேன். பால் டாயில் குடிச்சா மனுஷங்க சாவாங்க, உன்ன மாதிரி காண்டாமிருகம் இல்லை எங்க சாகும். என்னட்டு சொன்ன? ஒன்றும் இல்லைக்கா, பால் டாயில் குடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? எட்டி என் புருஷன் ஒருத்தன் இருக்கான் இல்லை, தென்னை மரம் அளவுக்கு வளர்ந்துருப்பான் இல்லை, அவன் என்னை ஏமாத்திட்டான் டி. என்னது போன வாரம் ஒரு நெக்லஸ் வாங்கி தருவாருன்னு சொன்னாரே, வாங்கி தராம ஏமாத்திட்டாரா? கழுத்து அழகுபடுத்த நெக்லஸ் வாங்கி தரேன்னு சொன்னான், என் கால் அழகுபடுத்த கொலுசு வாங்கி தரேன்னு சொன்னான். என்னது எல்லாம் நல்லா தானே சொல்லியிருக்காரு. இப்ப வந்து என் தாலியே அறுக்க பாக்குறான்டி அவன். அக்கா வீட்டில் ரொம்ப கடன் ஆயிட்டோ? கடனெல்லாம் இல்லட்டி, அவன் ஆஃபீஸில் ஒருத்தி வச்சிருக்கான், ஒரு தோட்டக்காளி போல ஒருத்தி இருக்கா, நல்லா அரையும் குறையுமா ட்ரெஸ் பண்ணிட்டு மினிக்கி மினிக்கி நடக்கிறா. இதென்னடா இந்த அழகு மணிக்கு வந்த சோதனை, இவ புருஷன் ஒருத்திய வச்சிருக்கானா? ஆமாட்டி, ரெண்டு கண்ணாலையும் பார்த்துட்டு தான் வரேன். உன் புருஷனே ஒரு சுமார்லையும் சுமார் மூஞ்சி குமாரு, அவனை போய் யார்ட்டி அக்கா வச்சிருக்கிறது?
ஏ, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் ஆபீஸுக்கு வந்து என் மானத்தை வாங்கி என் வேலையும் போக வச்சிருப்ப நீ.
ஏய்யா தோட்டக்காலா தென்னை மரம் மாதிரி இருந்துட்டு என் வாழ்க்கையை நீ போக வச்சுட்டு உன் வேலையை நான் போக வச்சேனா? ஏக்கா என்ன நீங்க லவ் பண்ணில கல்யாணம் பண்ணீங்க, இப்போ என்ன ரெண்டு பேரும் சண்டை வச்சுட்டு இருக்கீங்க? அம்மாட்டி இவன் ரோட்ல திரிஞ்சிட்டு நடந்தான், இவனை இவனை மூஞ்சி யாரு பாப்பா, என்ன நல்லா மயக்கி இவன் வந்து லவ் பண்ணி எடுத்துட்டான். இப்போ இவனுக்கு கொழுப்ப பாத்தியா?
ஏய், உன்னை நான் மயக்கி எடுத்து இட்லி குண்டா இட்லி குண்டா மூடி மாதிரி இருந்துட்டு என்ன பேச்சு பேசுறா பாரு.
ஒரு காலத்துல நாங்க எப்படி இருந்தோம் தெரியுமா? காதலே காதலே என்னை என்ன செய்து போகிறாய்.
இங்க பாரு, என் வேலையை நீ போக வச்சுட்டு இப்ப என்ன பாட்டு பாடிட்டு இருக்க? அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று.
ஏம்மா நீ சிரிக்கிறதுனா கொஞ்சம் ஓரமா போய் சிரி. நான் வேற ஏதோ தண்ணி லாரி வந்து மோதிட்டேன்ல நினைச்சேன். சாரி அண்ணா. இது அண்ணாவா? எடி நீ ஒரு ஆண்டி மாதிரி இருந்துச்சு, என்ன பார்த்து அண்ணான்னு சொல்றியா? அண்ணான்னு.
சரி சரி, நான் பைத்தியமா இருக்கு போல எல்லாம் இருக்குது. ஆளும் மூஞ்சியும் மண்டைக்கு மேல ஒரு கொண்டையும். மச்சான் நீ என்னடா எங்க பண்ணிட்டு இருக்க?
காதல் வைத்து காதல் வைத்து காத்திருந்தேன்.
என்னது லவ் பண்றியா? யாரடா மச்சான், யாரை லவ் பண்ற?
தேவதை, அவள் ஒரு தேவதை.
தேவதையா? என்னடா எனக்கே சிஸ்டரை உடனே பார்க்கணும் போல இருக்கு.
மச்சான் அவ அழக பார்த்தா ஐயோ அவ ஒரு தேவதைடா.
நீ ஒரு தேவதையை பத்தி பேசிட்டு இருக்கிற. வார வழியில நான் ஒரு குட்டியான மோதி இப்ப டேமேஜ் ஆகி செத்து பரலோகம் போயிருப்பேன்டா.
என் ஆளெல்லாம் வேற மாதிரிடா மச்சான்.
அம்மா யார் உன் ஆளு?
போனாலே புடவை கட்டிட்டு அப்படி லக்ஷ்மி ஆட்டம்.
யாரு? அந்த நீல கலர் புடவை கட்டிட்டு மண்டை மேல ஒரு பெரிய கொண்டை வச்சுட்டு மண்டையில ஒரு பெரிய பொட்டு வச்சுட்டு அதுவா?
அவளே நான் கண்ட தேவதை.
தேவதைன்னு சொன்ன வாயில அப்படியே ஆசிட் தூக்கி ஊத்துருவேன்டா நாயே. போய் தொலை, சீ கரமம்.
மச்சான் எங்க லவ்வுக்கு நீ தான்டா எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும்.
ஏன் இப்போ உன் லவ்ல என்ன பிரச்சனை?
மச்சான் அவளை கரெக்ட் பண்ணவே முடிய மாட்டேங்குதுடா. ஊர்ல பல பசங்க அவளை சுத்துறாங்க.
ஒரு வேளை நடமாடும் தேர்னு நினைச்சு ஊர்ல உள்ள எல்லா பசங்களும் சுத்துறாங்களா இருக்கும்.
மச்சான் என் தேவதை இப்படி பேசாதடா மச்சான்.
சரி சரி, ஹெல்ப் பண்ணி தொலைக்கிறேன்.
நான் எப்படியாவது என் தேவதைகிட்ட ஒரு வார்த்தை என்ன பேச வேடா, அது போதும்டா மச்சான். அவ ஏஞ்சல்டா, அவ என் உலகண்டா அவ.
ஷோ மச்சான் ஒருக்க இங்க பாரு, என் காதுகிட்ட ஏதாவது வருதான்னு பாரு.
காட்டு. இல்ல மச்சான், லைட்டா சிவப்பா ஏதோ வருது.
லைட்டை செவப்பா, உன் கதையை கேட்டு ரத்தம் தான் வருது, மூடிட்டுரு. இன்னைக்கு அவளை உன்கிட்ட பேச வைக்கிறேன் சரியா?
நன்றிடா மச்சான், நட்புக்காக நீ உயிரே கொடுப்பேன்னு எனக்கு தெரியும்டா.
உயிரை கொடுப்பனா? யாரு உனக்காகவா? வாய் மூடிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்கும். டேய் இப்போதான் வர டைமா?
ஒரு மணி அடித்தால் அவள் ஞாபகம். ஆமா மச்சான், ஆமா, இப்பதான் வரும் என் கனவு கண்ணி.
பெரிய பண்ணி கனவு கண்ணியா? கனவு கண்ணி.
யாரு மச்சான் என்னை பார்த்துட்டு அவ அங்க பார்த்துட்டு நிக்கிறா, என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறா.
இரு இரு இரு. ஏம்மா தங்கச்சி கொஞ்சம் இங்கே பாரும்மா. ஏம்மா தங்கச்சி. சரியான திமிரு பிடிச்சவளா இருப்பாளோ? அம்மா உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கேன், திரும்பி பார்க்காம நிற்கிற என்ன? சாரிங்க, என்னோட காது இந்த பக்கம் கொஞ்சம் கேட்காது, அதான் நீங்கள் கூப்பிட்டது எனக்கு கேட்கல. சாரி, என்னை மன்னிச்சிடுங்க. எதுவாக இருந்தாலும் இந்த பக்கமாக பேசுங்க, அப்போ எனக்கு கரெக்டாக கேட்கும். ஆ அப்படியா? தோட்டக்காலா கேட்டுதா? அவளுக்கு ஒரு பக்கம் காது கேட்காதான்.
அது கேட்காட்டா என்ன மச்சான், நானே அவளுக்கு காதா இருந்துக்கிறேன்.
அம்மா சிஸ்டர், என் ஃப்ரெண்டு ரொம்ப நாளாக உன்னை லவ் பண்ணுறாம்மா, ப்ளீஸ்மா அவனுக்கு கொஞ்சம் ஓகே சொல்லுமா. யாருங்க உங்கள் ஃப்ரெண்டு? இங்கே உங்களை தவிர யாருமே இல்லை, என்னை ஏமாத்த தானே பார்க்குறீங்க. அம்மா உன் வலது பக்கம் நிற்கிறான் பாரு, இவ்வளோ பெரிய உருவமா உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஓ இவரா? சாரி, இவர் ரொம்ப தூரமாக நின்னனால எனக்கு தெரியல, இப்போ தெரியுது இவரை. டே மச்சான், கண்ணும் இல்லைடா மச்சான்.
என்ன மாதிரி ஒரு கண்ணாடி கொடுத்து அவளும் நானும் ஜோடியா நடப்போமே.
சரி சரி, எப்படியாவது நடைங்க. ஏம்மா, உனக்கு இவனை பிடிச்சிருக்கா? எனக்கு அவர்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், பேசிக்கிட்டு என் முடிவை சொல்கிறேன். சரிம்மா, நீ பேசி நீ ஒரு முடிவை சொல்லு, நான் அப்புறம் வரேன்.
என்ன அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு இங்கே நிக்கிற?
அம்மா, நான் இப்போ போனால் மட்டும் அவளுக்கு தெரிஞ்சிடும், மூடிட்டு போய் பேசுடா. நீங்கள் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க. ஹேண்ட்ஸமாக இல்லை, அவன் சம்மு தான் இருக்கிறான். இன்னும் கொஞ்சம் கூட சம்மு சேர்ந்தா ஒரு மனுஷனாகவே இருப்பான்.
நீங்க கூட ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்களை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கு. ஐ மீன் மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க.
அப்பா சாமி, யாராவது நாலு மூலம் கயர் இருந்தால் கொடுங்கடா, நான் இங்கவே நாண்டிட்டு செத்துடுறேன், என்னால் முடியலடா. நிறைய பேர் என்கிட்ட அப்படி தான் சொல்லுவாங்க, ரொம்ப thanks. ஆமாம், உன் காது ரொம்ப தெளிவாக உனக்கு கேட்குது பாரு, எல்லாரும் சொன்னது உனக்கு கரெக்டாக கேட்டிருக்கோம்.
நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன். நீங்க என்ன எப்படி பார்த்துப்பீங்க கல்யாணத்துக்கு அப்புறம்?
ராணி மக ராணி போல உன்னை நான் தாங்குவேன். உன்னோட இந்த திருப்பாதம் தரையில நடக்க விடாம என் கையில நடக்க செய்வேன். இந்த உலகத்தையே உனக்காக எதிர்த்து போரிடுவேன்.
டேய், அவளை கடிக்க ஒரு கொசு வந்தா அந்த கொசுவை உன்னால துரத்தி அடிக்க முடியுமாடா முதல்ல?
வாய மூடிட்டு நிப்பியா இல்ல ஓடிரு. இந்த உலகத்தையே உங்களுக்கு நான் சுத்தி காட்டுவேன். இந்த உலகத்தையே உங்க காலடியில நான் விழ வைப்பேன். உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்.
I I I love you.
ஐயோ, என்னங்க சொன்னீங்க? ஒருக்க கூட சொல்லுங்க ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரு வாட்டி கூட.
ஏன் உனக்கு ரெண்டு காதும் அவுட் ஆச்சா? மாமா, I love you.
மச்சான் thanks தான் மச்சான்.